எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சூப்பரான சங்கரா மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். நான் இங்கே ஆல்ரெடி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு நீள வாக்கில் வெட்டினது, முப்பது சின்ன வெங்காயம் ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக அது கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம வெங்காயத்தை போட்டுறணும். ஏன்னா அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு லைட் வெந்து வரும்போது அந்த எண்ணெயில் அந்த ஃப்ளேவர் எல்லாம் ஃபுல்லாக இறங்கும். அதனால இஞ்சியும் பூண்டும் லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. டக்குன்னு நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். நம்ம ரொம்ப நேரம் வதக்க விட்டோம் அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டு டக்குன்னு கருகி போயிடும். அதனால லைட்டாக சேஞ்ச் ஆனதும் நீங்கள் போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. கலரும் லைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குற கேப்பில் நம்ம புளி ஊற வச்சிடலாங்க. ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கூடவே மசாலா பொடியெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லாவே சேர்ந்து மேஷ் ஆகிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலா பொடியை இதில் போட்டுடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூளையும் இதில் நம்ம தட்டிடலாம். இப்போ இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இதோட பச்சை வாசனைலாம் போகணும்ல, அதனால லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதும் நம்ம புளி ஊற வச்சுருக்குறோம்ல, அதை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸுக்கு வதக்கி விட்டுட்டேன். இப்போ புளியும் கரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். புளி தண்ணி வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கப்பு இருக்குங்க. மொதல் ஒருக்கா திக்காக கரைச்சி ஊற்றினேன். அதுக்கப்புறமும் மீதி இருந்த புளியையும் கரைச்சி ஊற்றினேன். ஒரு ரெண்டரை கப்புக்கு தண்ணி ஆட் பண்ணியிருப்பேங்க புளி தண்ணி. இப்போது ஒரு வாட்டி நம்ம கிண்டி விட்டுடலாம். விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு பரல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுடலாம். நான் மீன் வந்து சங்கரா மீன் எடுத்திருக்கேங்க. சங்கரா மீன் எங்கள் ஊர் சைடு நாகர்கோவிலெல்லாம் இதை நவர மீனுன்னு சொல்லுவோம். இது நாலு மீன் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த குழம்பு கொதித்ததும் நம்ம இதை இதில் போட்டுடலாம். இப்போ எங்கள் ஊர் சைடெல்லாம் வெலை மீன், அப்புறம் பாறை மீனுக்கெல்லாம் தாங்க செம டிமாண்டாக இருக்கும். இந்த மீன் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இந்த மீன் எங்கள் அம்மாலாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி சாப்பிடும்போது தண்ணி மாதிரி இருக்குது இந்த மீனோட துண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி புளி தண்ணி மாதிரி பண்ணி நம்ம அந்த புளிக்குழம்புல போட்டு சாப்பிடும்போது அந்த புளிப்போட இது சாப்பிட ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ அடிக்கடி நாங்கள் இங்கே இது வாங்குவோம்.
இப்போ மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு வாட்டி கரண்டி வச்சு லைட்டாக லெவல் பண்ணுறேன். எல்லாத்தையும் அந்த குழம்புக்குள்ளே தள்ளி தள்ளி விட்டுட்டு அப்புறமா துணி வச்சு ஒரு வாட்டி சுற்றி விட்டுறலாம் நம்ம சட்டியை. அதுக்கப்புறம் நம்ம தவி போட்டு கிண்ட முடியாது, லைட்டாக வெந்துடுச்சுன்னா அப்புறம் எல்லாமே பொடிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி குலுக்கி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சே நான் வேக வச்சேங்க. ஏன்னா எனக்கு இந்த சட்டி ஏனோ அடிக்கடி அடி பிடிக்குது, அதனால ஃபுல்லாகவே சிம்மில் தான் நான் குக் பண்ணேன். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு வாட்டி நான் குலுக்கி குலுக்கி வச்சேங்க. அப்புறம் மறுபடியும் மூடி வச்சு இன்னொரு டென் மினிட்ஸ் நான் குக் பண்ணேங்க. மொத்தம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு இந்த மீனை வேக வச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துட்டேங்க. இதுலேயும் இடையில டூ டைம்ஸ் அப்படி சட்டியை குலுக்கி வச்சேன். அவ்வளோதாங்க. இனி நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். அப்புறம் அந்த எண்ணெய் வந்து இன்னும் தனியாக பிரிஞ்சு நிற்கும். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆகுது. பார்த்திங்களா, எண்ணெய் எல்லாம் மேலே சூப்பராக நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் எங்கள் ஊர் சைடு இன்னொரு மீன் வந்து நெத்தலி மாங்காய் போட்டு பண்ணுவோங்க. நெத்தலி மாங்காய் முருங்கைக்காய் போட்டு பண்ணுவோம். சூப்பராக இருக்கும் அந்த ரெசிபி. நான் அதை கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஆனால் இங்கே வந்து குட்டி குட்டி நெத்தலி கிடைக்க மாட்டேங்குது, பெரிய பெரிய நெத்தலியாக தான் இருக்குது. அந்த நெத்தலி மாங்காய்க்கு சின்ன நெத்தலி தான் போடுவோம். அது இங்கே கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீட்டில் அந்த அந்த அடுத்த வீடியோவில் அந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே Madhavas Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.